நம்மளுடைய வானிலை சார்ந்த செய்திகளை கேட்கக்கூடிய என்னுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து வரக்கூடிய நிகழ்வுனால பெரிய லெவலில் இருக்காது, யாரும் இந்த மழையை வந்து பெரிய லெவலில் நம்பாதீங்க, குறிப்பாக டெல்டா மாவட்ட மக்களே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த மழையை நம்ப வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே போல தான் மழை இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இருக்கும்னு சொன்னேன், மழை இல்லாமலாம் போகிறது கிடையாது, மழை இருக்கும். ஆனால் குறிப்பாக கடலூருக்கு வடக்கே மழை இருக்கும், சென்னையில் மழை இருக்கும், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மழை இருக்கும். இது இன்று நள்ளிரவு, நாளை காலையிலலாம் மழை ஆரம்பிக்கும். தற்போது வந்து பார்த்திங்கன்னா இலங்கைக்கு கிழக்கு புறமாக, குறிப்பாக உங்களுக்கு சொல்லணும்னா நம்மளுடைய திரிகோணமலைக்கு கிழக்கு புறமாக காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நீடித்து வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பிறகு வடக்கு வடகிழக்கு நோக்கி செல்ல போகுது. இதனால் தமிழ்நாட்டுக்கு மழை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா மழை இருக்கும், குறிப்பாக கடலூருக்கு வடக்கே தான் இருக்கும். நான் ஒரு பாண்டு போட்டேன், கடலூர் கடலூர் கடலூர்னு. கடலூருக்கு வடக்கே எந்தெந்த மாவட்டம் இருக்கக்கூடியதோ அங்கே தான் மழை பெய்யும். நீங்கள் டெல்டா மாவட்ட விவசாயிகளே நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்த்தாலும் மழை உங்களுக்கு தூரும், லேசாக மழை இருக்கலாம், மிதமான மழை இருக்கலாம், ஆனால் அதிகபட்சமான மழை இருக்காது. சரியா புரிஞ்சுக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து மழையுடைய இது வந்து எப்போ எப்போ நம்ம தொடர்ந்து மழையை எப்போ ஆரம்பிக்கும் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தற்போது இருக்கக்கூடிய படம் படி பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய இலங்கையில் எங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கு, இலங்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் திரிகோணமலை இதை ஒட்டிய பகுதியில் மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நள்ளிரவு முதல், இன்று இரவு முதல், இரவு க கரெக்டாக சொல்லணும்னா இன்றைக்கி நைட்டு இப்போ இப்போ இன்றைக்கி நைட்டு ஒம்போதரை மணிக்கு, இரவு ஒம்போதரை மணிலேருந்து சென்னையில் படிப்படியாக மழையுடைய தாக்கம் என்பது படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். நைட்டு இன்னும் ரெண்டு மணி நேரம் தான், இன்னும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் மழையானது சென்னையில் ஆரம்பிக்கும். சென்னையில் ஆரம்பித்தாலும் சென்னையில் தான் மழை இருந்து கொண்டே இருக்கும், விடாமல் மழை. சென்னை மட்டும் கிடையாதுங்க, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நாலு மாவட்டத்துக்கும் மிகப்பெரிய எச்சரிக்கையை நான் சொல்லிக்கிறேன். இந்த நாலு மாவட்ட மக்களுக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, இங்கே மட்டும்தான் மழை, மற்ற மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் மழையே இருக்காது. நாலே மாவட்டம். என்னென்ன மாவட்டம் சொல்கிறேன்? சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், இந்த நாலு மாவட்டம். அப்புறம் வட, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தெற்கு ஆந்திரா, தெற்கு ஆந்திரா பகுதியில் நல்ல மழை இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்று இரவு முழுவதும் தொடரும். சென்னையில் இப்போ ஆரம்பிக்கக்கூடிய மழை படிப்படியாக சென்னையில் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நாளைக்கும் தொடரும், நாளைக்கும் மழையானது சென்னையில் தொடரும். நாளைக்கு தான் சற்று, அதாவது சற்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடலூர் வரைக்கும் நாளைக்கு எதிர்பார்க்கலாம். நாளைக்கு தான் புதுச்சேரி வரைக்கும் கூட எதிர்பார்க்கலாம். நாளைக்கு நாளைக்கு இன்னைக்கு கிடையாது.
இன்றைக்கே புதுச்சேரியில் மழை இல்லை, புரிஞ்சுக்குங்க சரியா? வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தி இதுதான். ஆனால் நம்மளுடைய தஞ்சாவூர் மாவட்டமோ திருச்சி மாவட்டமோ நாகப்பட்டினம் மாவட்டமோ யாருமே மழையை எதிர்பார்க்காதீங்க. தஞ்சாவூர் மாவட்டமோ நாகப்பட்டினம் மாவட்டமோ திருவாரூர் மாவட்டமோ அப்படியே மழை உங்களுக்கு வந்தாலும் லேசான தூறல் சாரல் தான். சேலத்தில் மழை இருக்காது, திருச்சிராப்பள்ளியில் மழை இருக்காது. பெங்களூரு இந்த பக்கம் பெங்களூரில் மழையை எதிர்பார்த்தோம், பெங்களூர்லேயே இப்போ மழை இருக்க வாய்ப்பில்லை. சேலத்தில் மழை இல்லை, திருச்சிராப்பள்ளியில் மழை இல்லை, டெல்டா மாவட்டத்தில் மழை இல்லைன்னா தென் மாவட்டத்தில் மழையே இல்லை, இருக்காது. வேணாம், ஏற்கனவே பெய்த மழை போதும். ஆனால் இருந்தாலும் இப்போ சில பேர் விவசாயம் பண்ணிட்டு காத்திருக்காங்க, தண்ணி இப்போ வருமா, இப்போ போ இப்போ போதுமான ஒரு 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 வார காலம் மழை இல்லைல்ல, எல்லாம் காஞ்சி போச்சு. காஞ்சி போனனால இப்போ மழையை எதிர்பார்த்துருக்காங்க. ஆனால் மழை வராது. நம்ம எதிர்பார்க்கிற நேரத்தில் மழை வராது, நம்ம எதிர்பார்க்காதே நேரத்தில் மழை வரும். இதுதாங்க வானிலை. நீங்கள் பார்க்குறீங்க இப்போ பாருங்களேன், சென்னையில் மட்டும்தான். சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் மழை வரும். நாளைக்கு சென்னைக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது. நாளைக்கு நாளைக்கு சென்னைக்கு மட்டும் மழை இருக்கும், வேறு எங்கேயுமே மழை கிடையாது. இது தொடர்ந்து எங்கே போகுது பாருங்களேன், மேகம் எங்கே எங்கே நகருதுன்னு நீங்களே பார்க்குறீங்க பாருங்களேன். இது எங்கே போகுது தொடர்ந்து இந்த மேக கூட்டங்கள் சென்னையிலேருந்து பாருங்கள், சென்னை, நெல்லூர், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஓங்கோல், விஜயவாடா, இந்த பக்கம் விசாகப்பட்டினம், இந்த பக்கம் போகுது, வடக்கே போகுது பாருங்கள். எவ்வளோ மேகம் போயிட்டே இருக்கா, மேகம் வடக்கே போகுது பாருங்கள். வடக்கே தான், எங்கெங்க சென்னையிலேருந்து வடக்கே இருக்கக்கூடிய பகுதி சென்னை, சென்னை, நெல்லூர், ஓங்கோல், விஜயவாடா, இந்த பகுதிகள், விசாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய பகுதிகள். ஆந்திரா முழுவதுமே மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. ஆந்திராவில் ஆந்திராவில் தான் இந்த நிகழ்வு காரணமாக மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. அதுக்கப்புறம் ஒடிசா, ஒடிஷா, வெஸ்ட் பெங்கால் வரைக்கும், புவனேஸ்வர், கொல்கத்தா வரைக்கும் கொட்ட கொட்டுன்னு கொட்ட போகுது. அங்கிட்டு போய் கொட்ட போகுது, நமக்கு கொட்டலை, நமக்கு இந்த நமக்கு கொடுத்து வைக்கல, இந்த வானிலை நமக்கு கொடுத்து வைக்கல. லைக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.